அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தாயார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, என்னுடைய குழந்தைக்காக ஒரு துஆ கேளுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தாயார் கேட்கிறார்கள். அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை அல்லாஹ்விடத்திலே கேட்கிறார்கள். அல்லாஹும்ம அக்ஸிர் மாலி வவலதி وبارك لي فيما أعطيتني. اللهم أكثر مالي وولدي وبارك لي فيما أعطيتني என்று வரக்கூடிய இந்த துஆவை அல்லாஹ்விடத்திலே அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள். இந்த துஆவினுடைய பொருள் என்னவென்றால், யா அல்லாஹ், இவருடைய வாழ்க்கையில் நீ பரக்கத் செய், அதே போன்று இவர்களுடைய வாழ்க்கையில் நீ அதாவது குழந்தைகளை அதிகப்படுத்தி கொடு, அதை அதன் மூலமாக நீ பரக்கத் செய்திடு என்று பொருள்படக்கூடிய மிகச்சிறந்த ஒரு துஆ. இதனை தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதினார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய்மார்கள் பெற்றோர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்கக்கூடிய துஆ மறுக்கப்படாமல் ஏற்றுக்கொள்ளப்படும் என்று கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமாக துஆக்களை கேட்போம். நிச்சயமாக உங்களுடைய குழந்தைகளில் அல்லாஹ் மாற்றத்தை உண்டாக்குவான். சிறந்ததொரு குழந்தைகளாக உங்களுடைய குழந்தைகளை அல்லாஹ் மாற்றுவான். எவ்வாறு அந்த கஅபாவினுடைய இமாம் அவர் அவருக்காக அவர்களுடைய தாயார் துஆ செய்தாரோ, பின்னாளில் அவர் எவ்வாறு கஅபாவினுடைய இமாமாக மாறினாரோ, அதே போன்று நீங்களும் துஆ செய்யுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் உங்களுடைய குழந்தைகளிலும் மாற்றத்தை உண்டாக்குவான்.